வணக்கம். இன்றைய கவிதை படித்ததில் பிடித்து போன ஒரு கவிதை. கவிஞர் manushyaputhiran அவர்களுடைய கவிதை. தலைப்பு எப்போது வருவாய்? நீ எப்போது வருவாய்? அந்த பெண் கண்களின் நீர் தளம்ப யாருடனோ தொலைபேசி இந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருந்தாள். நான் கவனிப்பதை பற்றி கவலைப்பட அவளுக்கு எந்த அவகாசமும் இல்லை. நான் கவனிப்பதை பற்றி கவலைப்பட அவளுக்கு எந்த அவகாசமும் இல்லை. எப்போது வருவாய் என்பதை கேட்பதை தவிர அவளுக்கு இந்த உலகத்திடமிருந்து தெரிந்து கொள்ள எதுவும் இல்லை. எப்போது வருவாய் என்பதை கேட்பதை தவிர அவளுக்கு இந்த உலகத்திடமிருந்து தெரிந்து கொள்ள எதுவும் இல்லை. அவள் பிடிவாதமாக இருந்தாள், மன்றாட்டத்துடன் இருந்தாள், தனியாக இருந்தாள், எந்த கணமும் உடைந்து அழக்கூடியவளாக இருந்தாள். எத்தனை யுகங்களாக இந்த குரலில் இதே கண்ணீருடன் இதே கேள்வி கேட்கப்படும் என்று தெரியவில்லை. ஆனால் வரவேண்டிய யாரோ ஒருவர் இன்னும் வராமலே இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் வரவேண்டிய யாரோ ஒருவர் இன்னும் வராமலே இருந்து கொண்டிருக்கின்றார் என்பது மட்டும் தெரிந்து கொண்டேன். நன்றி. இக்கவிதை பிடித்திருக்குமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்க. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் மணலாறு சிவா. நன்றி.